வணக்கம் நண்பர்களே. நம்மை இந்த வேகமான உலகத்தில் அமைதியாக வைத்துக்கொள்வது ஒரு கடினமாக ஒன்றாக உள்ளது. அதனால் நாம் மன அழுத்தத்திலும் துக்கத்திலும் வாழ்கிறோம். கடினமான சூழல்களால் ஓய்வின்றி உழைத்து நமது உடலையும் மனதையும் பாதிப்பிற்கு உள்ளாக்குகிறோம். பல சமயங்களில் நாம் நினைத்தவாறு இந்த உலகம் இல்லாதபோது நமக்கு மன அழுத்தமும் வருத்தமும் ஏற்படுகிறது. இந்த பதிவில் நாம் கடினமான சூழலில் எப்படி திடமாக இருப்பது என்று புத்தரின் வழிமுறைகளின் மூலம் பார்க்க போகிறோம். 1. உங்களுக்கென நேரம் செலவிடுங்கள். தனிமையில் இருக்கும்போதே நீங்கள் உங்களுக்குள் எழும் எண்ணங்களை கவனிக்க முடியும். அந்த சமயத்தில் உங்கள் உணர்வுகளை கவனியுங்கள். மேலும் நீங்கள் நன்றி உணர்வுடன் இருக்க வேண்டிய விஷயத்தை பற்றி சிந்தியுங்கள். உங்களுக்குள் நீங்கள் ஒரு நல்ல நண்பனாக மாறுங்கள். உங்களை வழிநடத்தும் ஒரு நல்ல தலைவனாக உங்களை மாற்றுங்கள். உங்கள் மனதில் உள்ள பயத்தை தைரியத்தை கொண்டு தோற்கடியுங்கள். உங்களை நீங்களே காதலிக்கத் தொடங்குங்கள். அமைதியாக அமர்ந்து உங்கள் மூச்சை கவனியுங்கள். அது உங்களை நீங்களே அமைதிப்படுத்தும், உங்களை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தை தரும். உங்கள் உலக வாழ்க்கைக்கும் உள் அமைதிக்கும் இடையே ஒரு சமநிலை ஏற்படும். உங்களுக்குள் எழும் இந்த அமைதி வாழ்க்கையின் கடினமான சூழல்களையும் திடமாக கையாள உதவும். 2. உங்களால் மாற்ற முடிந்த விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். நாம் நம்மால் முடிந்த விஷயத்தில் கவனம் செலுத்தும் போது அதை மாற்றும் அதிகாரம் நம்மிடம் உள்ளது. நம்மால் மாற்ற முடியாத விஷயத்தில் கவனம் செலுத்துவது நமக்கு தேவையில்லாத மன வருத்தத்தை ஏற்படுத்தும். எனவே உங்களால் மாற்ற முடிந்த விஷயத்தில் கவனம் செலுத்துங்கள். புத்தருடைய வழிமுறைகளிலும் அது வலியுறுத்தப்படுகிறது. உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் பொறுப்பேற்றுக்கொண்டு அதை உங்களுக்கு ஏற்றவாறு மாற்றுங்கள். உங்களுக்குள்ளே என்ன மாற்றம் வேண்டும் என்று முடிவெடுங்கள். அதை மாற்றிக்கொள்ளும் அதிகாரமும் பொறுப்பும் உங்களிடமே உள்ளது. அதை செய்யும் போது உங்களுக்குள் எழும் வலிமை உங்களை கடினமான சூழலிலும் திடமாக வாழ உதவும். நமது எண்ணம், உணர்வுகள் மற்றும் செயல்கள் நமது அனுபவத்தில் மாபெரும் பங்கு வகிக்கிறது. அதை அமைதியாக கவனிக்கும் போது நாம் தெளிவான ஒரு முடிவுக்கு வர முடியும். வாழ்க்கையின் ஏற்றத்தாழ்வுகளை திடமாக சந்திக்க நீங்கள் உங்கள் எண்ணம் மற்றும் செயல்களை கவனித்து சரியாக செயல்பட வேண்டும். அது நமக்கு மட்டும் நன்மை தருவதல்ல, நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் நன்மை அளிக்கிறது.
3. புதிய கண்ணோட்டத்தில் இந்த உலகத்தை பார். புதிய கண்ணோட்டத்தில் பார்ப்பது என்பது கடினமான வாழ்க்கை சூழலில் மிக மிக முக்கியமான ஒன்று. அது அமைதியையும் வலிமையையும் தந்து வாழ்க்கையின் கடினமான பகுதிகளை தன்னம்பிக்கையுடன் கடக்க உதவி செய்யும். நாம் கடினமான சூழலை சந்திக்கும் போது நமது மனதிற்குள் எதிர்மறை சிந்தனையும் பயமும் எழுகிறது. அத்தகைய சந்தர்ப்பத்தில் நாம் புதிய கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது நமது அனுபவங்களை வேறொரு கோணத்தில் இருந்து பார்க்க தொடங்குகிறோம். கண்முன் தோன்றும் தடைகள் கற்களை படிக்கற்களாக பார்க்க தொடங்க வேண்டும். நாம் புதிய கண்ணோட்டத்தில் பார்ப்பது என்பது இதுவரை நாம் நம்பிக்கையாய் ஒரு சில விஷயங்களை நம்பியதை தகர்த்து எறிகிறது. நமக்கு தடையாய் இருக்கும் நம் மனதின் எண்ணங்களை மாற்றுகிறது. கடந்த கால வலிகளை மூழ்கி போகாமல், எதிர்காலத்தை நினைத்து பயப்படாமல் நிகழ்காலத்தில் முழுமையாய் கவனம் செலுத்துங்கள். நாம் நிகழ்காலத்தில் வாழ்வதென்பது நமது வாழ்க்கையில் ஒரு தெளிவை ஏற்படுத்தும், மேலும் அமைதியை தரும், வாழ்க்கையின் ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும் சக்தியை தருகிறது. இதன் மூலம் நீங்கள் கடினமான சூழலை திடமாக கையாள முடியும். பாடம் 4. செயலை செய்வதற்கான காரணம் கண்டுபிடி. நாம் கடினமான சூழலில் இருக்கும்போது நாம் களைப்பாகி நம் தன்னம்பிக்கையை இழக்கிறோம். இத்தகைய சூழலில் உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள், எதற்காக இந்த செயலை தொடங்கினோம் என்று. அதற்கான காரணத்தை கண்டுபிடியுங்கள். அதுதான் அந்த செயலை மேற்கொண்டு செய்து வெற்றி அடைய உதவும். கடினமான சூழலில் அமைதியாக சிந்தித்து உங்கள் எண்ணங்களை கவனியுங்கள். உங்களை எது ஊக்கப்படுத்துகிறது, உங்கள் லட்சியம் என்ன என்பதை பற்றியெல்லாம் ஆழமாக உணர்ந்து கொள்ள அது உதவும். இதை செய்வதால் நம் செயல்களின் முக்கியத்துவம் மற்றும் எவ்வாறு வரிசைப்படுத்துவது போன்ற விஷயங்களில் நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அது உங்களை தேவையில்லாத கவன சிதறல்களிடமிருந்து உங்களை காப்பாற்றி உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதில் உங்கள் கவனத்தை செலுத்த உதவுகிறது. நிகழ்காலத்தில் கவனம் செலுத்தி உங்களால் முடிந்த விஷயத்தில் கவனம் செலுத்தி கடினமான சூழலையும் திடமாக எதிர்கொள்ள முடியும். பாடம் 5. நல்ல பழக்கங்களை உருவாக்கு. நல்ல பழக்கங்களை உருவாக்குவது என்பது ஒரு கட்டிடத்தின் அஸ்திவாரத்தை தரமாக உருவாக்குவது போன்றது. அது உங்கள் மனதிற்கு வலிமை தருகிறது. நீங்கள் நல்ல பழக்கங்களில் ஈடுபடும் போது நீங்கள் ஒரு திடமான வாழ்க்கையை வாழ முடியும். ஒரு முக்கியமான பழக்கம் தியானம். தியானம் செய்வதால் நாம் நிகழ்காலத்தில் கவனம் செலுத்த முடியும். நமக்குள்ளே என்ன நடக்கிறது என்பதை உணர முடியும். அது நமக்குள்ளே ஒரு அமைதியையும் தெளிவையும் கொடுக்கும். நீங்கள் தியானத்தை ஒரு பழக்கமாக தொடர்ந்து செய்யும்போது உங்கள் எண்ணம் மற்றும் உணர்ச்சிகளை உங்களால் முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். அது உங்களை கடினமான சூழலிலும் சமநிலையோடு கையாள்வதற்கு தேவையான சக்தியை தருகிறது. நிகழ்காலத்தில் கவனம் செலுத்தும் பழக்கம் ஒரு முக்கியமான பழக்கம். அதை விடாமல் கடைபிடிக்கும் போது உங்கள் எண்ணம் மற்றும் செயல்களின் முன்னேற்றம் ஏற்படும். அது உங்கள் வாழ்க்கையின் மேடு பள்ளங்களை உணர்ந்து பொறுப்புடன் நகர உதவுகிறது. மற்றவர்களுடன் அன்புடன் பழகுவது என்பது ஒரு நல்ல பழக்கம். அது உங்களையும் மற்றவர்களையும் உயர்த்த உதவுகிறது. அது உங்களுக்கு மனநிறைவை தரவல்லது. நாம் எல்லா நேரங்களிலும் சரியாக இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. ஆனால் நம்மால் முடிந்தவரை நல்ல பழக்கங்களில் ஈடுபட்டு நம்மை நாமே உயர்த்தி கொள்ள வேண்டும். தியானம் மற்றும் நிகழ்காலத்தில் கவனம் செலுத்தும் பழக்கம் உங்களுக்குள் ஆழ்ந்த அமைதியை தரும். பாடம் 6. மற்றவர்களிடம் உதவி கேள். கடினமான நேரங்களில் நீங்கள் தனியாக இல்லை என்று உணருங்கள். மற்றவர்கள் உங்களுக்காக உதவ இருக்கிறார்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களாக இருக்கலாம். நாம் தனி மனிதர்கள் அல்ல. நாம் ஒருவருடன் ஒருவர் உணர்வு ரீதியாக தொடர்பு கொண்டவர்கள். மற்றவர்களிடம் நம் பிரச்சனையை பற்றி பேசும்போது நமக்கு நம் பிரச்சனையின் மற்றொரு கோணம் புரியும். மற்றவர்கள் நமக்காக செவி சாய்க்கிறார்கள், ஆறுதல் கூறுகிறார்கள் என்று நம் மனது உணரும் போது நம் மனது வலிமை பெறுகிறது. மேலும் நம்மை மற்றவர்களின் அனுபவம் கொண்டு வழிநடத்தும் போது நாம் அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவது எளிதாகிறது. நாம் அவ்வாறு ஒருவருடன் நம் பிரச்சனையை பற்றி பேசும்போது அவர் நம்பிக்கையானவரா என்று முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நமது ரகசியங்களை அவர் மற்றவரிடம் தெரிவிக்க கூடாது. உங்கள் நெருங்கிய நண்பன் மற்றும் நம்பிக்கையான உறவினர்களிடம் மட்டுமே உங்கள் பிரச்சனைகளை பற்றி பேச வேண்டும். ஏனென்றால் அவர்களே உங்கள் பிரச்சனைகளை சரி செய்ய மனமாற நினைப்பார்கள். அதன் மூலம் உங்கள் வாழ்க்கையின் கடினமான தருணங்களை திடமாக தாண்டி வர முடியும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.